Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. நான் உங்கள் மைதிலி. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து நம்ம சேனலை பார்த்து சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. குழந்தைக்காக குழந்தை வரம் வேண்டி கந்த சஷ்டி விரதம் 6 நாள் இருக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நேற்று வந்து விரதத்தை என்னால் ஆரம்பிக்க முடியல, நான் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதாவது பார்த்திங்கன்னா நேற்று நிறைய பேருக்கு உண்மையாகவே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கு. ஏன்னா நேற்று வந்து தீபாவளிக்கு மறுநாள் அமாவாசை அப்படிங்கிறப்போ நேற்று நிறைய பேர் வந்து அதோடு சேர்ந்து கிரகணம் வேறு சேர்ந்துக்குச்சு. ஸோ இதனால் வந்து நேற்று நம்ம விரதம் துவங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம். அப்புறம் தீபாவளிக்கு மறுநாளுங்கிறதுனால நிறைய பேர் வந்து வெளியூரில் அங்கங்கே அப்படி இப்படி இருந்ததுனால ஸோ இதனால் நிறைய பேரால் நேற்று வந்து கந்த சஷ்டி ஆரம்பிக்க முடியல. ஸோ இன்றைக்கி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து ஆரம்பிக்கலாம். ஏன் அப்படின்னா எப்போவுமே இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து எப்போ துவங்கணும் அப்படின்னா அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில் வந்து துவங்கணும். நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வரைக்கும் தான் அமாவாசை. ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பிரதமை திதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது இன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்போ நேற்று துவங்க முடியாதவங்க இன்றைக்கி கண்டிப்பாக வந்து தாராளமாக விரதத்தை துவங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் கூட வந்து திருத்தணி அறுபடை முருகனோட அறுபடை வீடில் ஒன்றான திருத்தணிக்கு நான் போயிருந்தேன். அப்போ கூட எனக்கு இந்த விஷயம் தெரியாது. நான் கோயிலில் விசாரித்து இன்றைக்கி கந்த சஷ்டி முதல் நாள், இங்கே வந்து கந்த சஷ்டி துவக்கம் இல்லையா அப்படின்னு நான் கேட்டப்போ அங்கே இருந்த குருக்கள்லாம் சொன்னாங்க, இங்கே திருத்தணியில் வந்து கந்த சஷ்டி வந்து நாளையிலேருந்து தான் துவங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வர்ற திங்கக்கிழமை திருக்கல்யாணம், இங்கே சூரசம்ஹாரம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து இன்றைக்கி வந்து தாராளமாக விரதத்தை துவங்கலாம். 6 நாள் வந்து நீங்கள் திருக்கல்யாணம் வரைக்கும் நீங்கள் 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் விரதத்தை தொடரலாம். இப்போ உங்களுக்கு வந்து டவுட் கிளாரிஃபை ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை போல் நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். அண்ட் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. பாய், thank you.